Matrix படத்தில் ஒரு சின்ன பையன் ஸ்பூனை வளர்ப்பேன். அதை பார்த்துட்டு ஹீரோ எப்பட்றா தம்பி ஸ்பூனை வளைக்கிற அப்படின்னு கேட்பார். அதுக்கு இந்த சின்ன பையன் இங்கே ஸ்பூனே கிடையாது அப்படின்னு சொல்லுவான். இந்த சின்ன பையன் எப்படி ஸ்பூனே இல்லைன்றதை உணர்ந்து அந்த ஸ்பூனை கட்டுப்படுத்தினானோ அதே மாதிரி தான் படத்தோட கடைசியில் ஹீரோ வந்து புல்லட் இது மாதிரியான பல விஷயத்தை கட்டுப்படுத்துவார். இது ஒரு மேட்ரிக்ஸ் அப்படின்ற உண்மையை உணர்ந்ததுனால ஹீரோவுக்கு இது மாதிரியான பவர் கிடச்சிருக்கு. ஹீரோ உணர்ந்த உண்மை மாதிரியே வாழ்க்கையிலேயும் ஒரு உண்மை இருக்குது. அந்த உண்மையை உணர்ந்தால் வாழ்க்கையில் எந்த துன்பமுமே வராது. சூப்பர் பவர் மாதிரி வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் கிடைக்கும். ஆனால் அந்த உண்மையை எல்லாராலையும் நம்ப முடியாது. எப்படி அந்த சின்ன பையன் ஸ்பூனே இல்லை அப்படின்றத போய் மேட்ரிக்ஸ்லேருந்து வெளியே வராமல் மேட்ரிக்ஸ்குள்ளேயே இருக்க ஆள்கிட்ட போய் சொல்லியிருந்தா அதை அவன் நம்பியிருக்க மாட்டான். என்னடா தம்பி இந்த இடத்துல தான் ஸ்பூன் இருக்குது, இங்கே ஸ்பூன் இல்லைன்ற உனக்கு என்ன மண்டை குழம்பிடுச்சா அப்படின்னு கேட்பேன். அந்த மேட்ரிக்ஸ்லேருந்து வெளியே வந்தவங்க தான் அங்கே ஸ்பூனே இல்லை அப்படின்ற உண்மையை சொன்னாலுமே நம்புவாங்க. அதே மாதிரி தான் இந்த வாழ்க்கையை பற்றின உண்மையுமே எல்லாராலையுமே அவ்வளோ சீக்கிரத்தில் நம்பிட முடியாது. அது என்ன உண்மைனா, வாழ்க்கையில் பிரச்சனைன்றதே ஒன்று இல்லை. இதுதான் வாழ்க்கையை மாற்றுற உண்மை. ஆனால் இந்த உண்மையை சொன்னால் நிறையா பேரெல்லாம் நம்ப முடியாது. என்னப்பா வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் இருக்குது, பிரச்சனையே இல்லை அப்படின்றியப்பா அப்படின்வாங்க. ஆனால் வாழ்க்கையில் பிரச்சனையே இல்லை அப்படின்றது தான் உண்மை. இது எப்போ தெரியும்னா வாழ்க்கையை பற்றி தெளிவாக புரிஞ்சிக்கும் போது தான் வாழ்க்கையில் பிரச்சனையே இல்லை அப்படின்றது தெரியும். வாழ்க்கையை பற்றி புரியாமல் மேட்ரிக்ஸில் மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. வாழ்க்கையை பற்றி புரிஞ்சிக்கும் போது தான் மேட்ரிக்ஸிலேருந்து வெளியே வர முடியும். இதுக்கு முன்னாடி வீடியோலேயே அதை பற்றிலாம் போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்த்தவங்களுக்கு வாழ்க்கையில் பிரச்சனையே இல்லை அப்படின்ற கருத்து நம்புகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதை சாதாரணமாக நம்பினா போதாது, மனதளவில் யோசித்து உணர்ந்து நம்பணும். அப்படின்னா தான் அது உண்மையிலே வேலை செய்யும். எப்படி மேட்ரிக்ஸ் படத்தில் ஹீரோ சாதாரணமாக நம்புவார், அப்போ அவருக்கு எந்த பவரும் கிடைக்காது. கடைசியில் அதை உணர்ந்து நம்புவார், அப்போ தான் அவருக்கு பவர் கிடைக்கும். அதே மாதிரி வாழ்க்கையில் எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்றத நீங்கள் வாழ்க்கையை பற்றி தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு உணர்ந்து நம்பணும். அதை நம்பினா மனசில் எந்த கஷ்டமுமே வராது. ஏன்னா ஒரு விஷயத்த பிரச்சனை அப்படின்னு நம்பினா தான் அதை நினைக்கும் போது மனசு கஷ்டப்படும். எதுவுமே பிரச்சனை இல்லை, எது நடந்தாலும் அது எல்லாமே சாதாரண ஒரு விஷயந்தான் அப்படின்னு நினச்சா அதை நினைக்கும் போது மனசு கஷ்டமே படாது. இப்படி மனசு கஷ்டப்படாமல் இருக்கிறது, இது மாதிரியான பல நன்மைகள் வாழ்க்கையில் வரும். வாழ்க்கையில் எந்த பிரச்சனையுமே இல்லைன்றத எந்த அளவுக்கு உணர்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லது நடக்கும்.
வாழ்க்கையில் இருக்க எல்லா பிரச்சனையுமே தீர்க்கணும்னா ஒவ்வொரு பிரச்சனையாக தீர்க்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணால் தீர்க்கவே முடியாது. அங்கே பிரச்சனையே இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கிறது மூலமாக தான் எல்லா பிரச்சனையுமே ஒரே நேரத்தில் தீர்க்க முடியும். இப்படி உண்மையை உணர்றது தான் எல்லா பிரச்சனையும் தீர்க்கிறதுக்கான சரியான வழி. இந்த உண்மையை உணராத வரைக்கும் வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா பிரச்சனைன்றதே வெளியில் கிடையாது, உங்களோட தவறான புரிதலில் தான் இருக்குது. சரியான விதத்தில் வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்டால் வாழ்க்கையில் பிரச்சனையே இல்லை அப்படின்றது தெரியும். எல்லா பிரச்சனையும் அதோட தீரும்.